தொடரட்டும் ஸ்டாலினின் திருவரங்கம் தொகுதி முக்கியஸ்தர்கள் கருத்து கேட்பு கூட்டம் ஸ்ரீரங்கம் புதிய பேருந்து நிலைய வளாகம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திமுக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் ஐ. லியோனி, திருச்சி மத்திய மாவட்ட திமுக கழக செயலாளர் வைரமணி, மாநகராட்சி மேயர் மு. அன்பழகன், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மற்றும் திராவிட முன்னேற்றக் கழக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள், வர்த்தகர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியின் முக்கிய தேவைகளான அடிமனை தீர்வு, சுற்றுலா வாகனங்களுக்கான பார்க்கிங் வசதி, சாத்தர வீதி பூச்சந்தை இடமாற்றம் ஆகியவை அடிப்படை பிரச்சனைகளாக விவாதிக்கப்பட்டது. NTT news Tamil செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியன்.
இருந்து கொண்ட தலைமை இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் மக்கள் வழியாலும் சரி, இது போன்ற ஸ்ரீரங்கத்திற்கே ஒரு அரிதான ஒரு அற்புதமான பேருந்து நிலையத்தை உருவாக்கி இருக்கின்ற நிகழ்வாகவும் சரி, நடுத்தர மக்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டிருப்பதை நீங்களாம் அறிவீர்கள். ஆகவே அவர்களுக்கு எந்த வகையில் நம்முடைய தமிழக முதல்வர் மகளிர் உரிமை தொகையாலும் சரி, அல்லது நம்முடைய விடியல் பயணமாக சரி, மாணவருடைய கல்வி தரத்தை உயர்த்துவதற்காக மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கின்ற விதியாலும் சரி, இப்படி பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு அறிமுகப்படுத்தி செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றவர். இந்தியாவிலே ஒரு முன்மாதிரியான ஆட்சியை நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும், வர வேண்டும். வந்திருக்கின்ற பொதுமக்கள்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். வந்தால் நம்முடைய தமிழகம் இந்தியாவில் ஒரு தலை சிறந்த மாநிலமாக விளங்கக்கூடிய நிலைமையை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கிற அத்தனை பேரையும் நம்முடைய அமைச்சருடைய சார்பாக, நம்முடைய மாவட்ட கழக சார்பாக வருக வருக என்று வரவேற்று, என்றைக்கும் நம்முடைய தமிழ்நாடு வெல்லும் வெல்லட்டும் என்ற முன்னேற்பாடின்படி நம்முடைய தமிழக அரசுக்கு ஆதரவளிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
முடியாது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் வைரமணி அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிருக்கின்ற அண்ணன் தொகுதி பொறுப்பாளர் சந்திரசேகர் அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர் மாத்தூர் கருப்பையா அவர்களே, பகுதி கழகத்தின் செயலாளர் ராம்குமார் அவர்களே, கனகராஜ் அவர்களே, MAS மணி அவர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர், இணை கழக செயலாளர், உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தலை முடியாத நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக நமது தலைமை கழக கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்கள் உங்களுடன் கருத்து கேட்டு அவர் சிறப்புரை ஆற்றுவார் என்பதை கூறி வாய்ப்பு நன்றி, வணக்கம்.
பேச விட்டேன்னா மக்கள் இப்ப மேலே ஏறி பேசிருக்காங்க, குறை சொல்றாங்க, என்ன நிறைய குறையில கேட்கறாங்க. அவர் பேசி முடிச்சிட்டாருண்ணே. அண்ணன் சந்திரசேகர் பேச போனாரு, பொதுமக்களும் பேசுனாங்கண்ணே, மக்களும் பேசுனாங்க. பக்கத்தில் சேரன் இருக்கார், பேசுறேன் சந்திரசேகர்.